அதிக பணிச்சுமை, மன அழுத்தம், ஊழியர் மரணம் என மோசமான பணி கலாச்சாரம் குறித்து நாம் அடிக்கடி செய்திகளில் காண்கிறோம். ஆனால் இந்த முறை வித்தியாசமாக ஒரு செய்தி வந்துள்ளது. Microsoft நிறுவனத்தில் பணிபுரியும் ஒரு ஊழியர் வாரத்திற்கு இருபது மணி நேரம் மட்டுமே வேலை செய்துவிட்டு மீதமுள்ள நேரத்தில் வீடியோ கேம் விளையாடுவதாக செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மேலும் அவருக்கு மூன்று லட்சம் டாலர்கள் ஊதியமாக கிடைப்பதாகவும் வெளியான பதிவு சமூக வலைதள பக்கத்தில் விவாதத்தை எழுப்பியுள்ளது. ரோனோ வாங் என்ற எக்ஸ் தள பயனர் ஒருவர் தன்னுடைய நண்பர் Microsoft நிறுவனத்தில் பணிபுரிகிறார். அவர் ஒரு வாரத்திற்கு பதினைந்து முதல் இருபது மணி நேரம் மட்டும்தான் வேலை செய்வதாக பதிவிட்டிருக்கிறார். இந்த செய்தி மக்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. ஒரு பயனர் இப்படி ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்றால் என்ன தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என வினவியுள்ளார். Microsoft நிறுவனத்தில் இந்த வேலைக்கு தற்போது ஆள் எடுக்கிறார்களா என கேட்டுள்ளார் ஒரு பயனர். பெரும்பாலானவர்கள் விரும்பக்கூடிய கனவு வேலை இது. வாரத்திற்கு இருபது மணி நேரம் மட்டும் வேலை செய்தால் போதும் என்பதை கேட்பதற்கே மகிழ்ச்சியாக உள்ளது என்று ஒருவர் கூறியுள்ளார். நீங்கள் இருபது மணி நேரம் வேலை செய்கிறீர்களா அல்லது நாற்பது மணி நேரம் வேலை செய்கிறீர்களா என்பது முக்கியமில்லை, குறிப்பிட்ட வேலையை செய்து முடித்தீர்களா என்பதுதான் முக்கியம் என சிலர் கருத்து பதிவிட்டுள்ளனர்.